தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புனித அந்தோணியாரின் அழியாத நாக்கு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புனித அந்தோணியார் இவர் போர்ச்சுகலில் 1195ஆம் ஆண்டு இவர் பிறந்தார். இவர் இளம் வயதில் இவர் துறவற சபையில் சேர்ந்தார், அகஸ்தினார் சபையில் சேர்ந்தார். புனித பிரான்சிஸ்கன் அவர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டார். இத்தாலி, பிரான்ஸ், போர்ச்சுகல் ஆகிய நாடுகளில் மறைபரப்பு பணிகளை செய்து வந்தார். தன்னுடைய 36வது வயதில் இவர் காலமானார். இவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கிய பின்பு ஏறத்தாழ இவர் இறந்து 32 ஆண்டுகள் கழித்து அவருடைய உடல் தோண்டி எடுக்கப்பட்டது. அப்பொழுது புனித அந்தோணியாரின் நாக்கும் தாடையும் அழியாமல் இருந்தது. இது மிகப்பெரிய ஆச்சரியத்தை நிகழ்த்தியது. கடவுள் நிகழ்த்திய அதிசயம் இது. புனித அந்தோணியாரின் நாக்கும் தாடையும் இத்தாலியில் உள்ள ஒரு கோயிலில் பத்திரமாக பொதுமக்களின் பார்வைக்காக நினைவு சின்னமாக வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இத்தாலிக்கு செல்வோர் புதுவை அந்தோணியார் கோயிலுக்கு சென்று அங்கு அவருடைய நாக்கையும் தாடையும் தொட்டு வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்றனர். அநேக அற்புதங்களை பெறுகின்றனர். அந்த ஆலயம் தற்பொழுது சிறிய பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டுள்ளது. புனித அந்தோணியாரின் நாக்கும் தாடையும் 800 ஆண்டுகளாக அழியாமல் அப்படியே உள்ளது. இது கடவுள் நிகழ்த்தும் அதிசயம். ஒரு மனிதர் இறந்துவிட்டால் ஏறத்தாழ ஓராண்டுகளுக்குள் அவருடைய உடல் முற்றிலுமாக அழுகிவிடும், எலும்புகள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்தோணியாரின் நாக்கும் தாடையும் அழுகாமல் அப்படியே உள்ளன. அந்தோணியார் இந்த உலகத்தில் மறைபரப்பு பணி செய்தார். அவருடைய மறைபரப்பு பணி மிகுந்தது. அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் அநேக அதிசயங்களை நிகழ்த்தினார். நற்கருணை நாதரை, நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அநேக அதிசயங்கள் மூலம் நிரூபித்து காட்டினார். காணாமல் போன பொருட்களின் புரவலர் என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவில் இரண்டு புனிதர்கள் முக்கியமானவர்கள். ஒருவர் செபஸ்தியார், மற்றொருவர் அந்தோணியார். இந்தியாவில் புனித அந்தோணியாருக்கு பல கோயில்கள் உள்ளன. பேய் விரட்டும் சக்தி அந்தோணியாரிடம் உள்ளது. அந்தோணியார் கோயிலில் வந்து அநேக அசுத்தாவி பிடித்தவர்கள் அசுத்தாவி நீங்கி நலம் பெற்று வருகிறார்கள்.
புனித அந்தோணியாரின் நாக்கும் தாடையும் அழியாமல் இருக்கிறது. புனித அந்தோணியாரிடம் மன்றாடுங்கள். அருகில் உள்ளவர்கள் புனித அந்தோணியார் ஆலயத்துக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சென்று நவநாள் ஜெபத்தில் கலந்து கொள்ளலாம். வீட்டில் புனித அந்தோணியார் படம் வைத்து வழிபடலாம். புனித அந்தோணியாரின் அருளை பெற்று அதிசயங்களை பெறுவோம், ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஆமென்.